அழகிற அப்பகுதி பதையே அரகர மகாதேவா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் தனையே ஏத்து நான் வேண்டும் செப்பாத சுத்த மேல்லை சுத்தோமார்கண்டஜோதி செலுத்தி இடல் வேண்டும் தப்பே இது நான் செய்யணும் நீ பொருத்தல் வேண்டும் தலைவ நீ நிலைமையும் வேண்டுவனே பொன்படா உடம்பும் வரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாத இரவும் பகலும் என்னையே கருத்தில் தேர்த்துதற்கு செய்தேன் உண்பனே உடுப்பனே உடுப்பனேன் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார்பன்பனே நினையே நம்பினேன் கைவிடையில் என திருச்சிற்றம்பலம் எல்லாமல்ல சிவபெறம்பொருளின் திருவருட்கரணையினால் எல்லாமல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கரணையினால் இந்து மணிவாசகப் நம்மை எதை நோக்கி அழைத்துச் செல்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம் சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் என்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெல்கி வீண்டிலேன் எந்தையாய நின்னை இன்னும் எய்தலுற்று இருப்பனே நமக்கு பக்தி ஞானம் ஐராக்கியம் கூட நமக்கு முந்தையான காலம் அவனை நம்ம நினச்சிருக்கணும் அதனால தான் பிறவிதோறும் எற்றைக்கும் ஏழேழு பிறப்புக்கும் அப்படிங்கிறாரு நம்மளுடைய பிறவி வேற இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த திருவாசகத்தை பயில்கிற யாருக்கும் வந்து பிறவி சம்பவிக்காது அப்படிங்கிறது அப்படின்னும் திருவாசகம் சொல்கின்றது மூவேல் சுற்றம் முரண் உரு நரகடை ஆளாமே காத்தருள் அரசே அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு அப்போ மூவேல் சுற்றம் இருபத்தோரு தலைமுறைக்கு இந்த திருவாசகம் காப்பாற்றும் அப்படிங்கிறாரு அப்படி இருபத்தி ஓரு தலைமுறைக்கு காப்பாற்றக்கூடிய அந்த திருவாசகத்தை முந்தையான காலம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும் முந்தையான காலம்னா நம்ம பிறவி எடுத்ததுலேருந்தும் ஒரு காலக்கணக்கு பல பல பிறவிகளாக அதில் தோஞ்சு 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 ஒரு பிறவியில் நமக்கு விடுதலை ஆகும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு அப்போ நம்ம என்ன செய்யணும் சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களாக ஐம்புலன்களும் அவனுக்காக வேண்டி இருக்கணும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் இவை அனைத்தும் அவனை சுவைக்கிற சுவை வந்து என் வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும்னு அவனை சுவைச்சிக்கிட்டே இருக்கணும் ஒளி அவனுடைய நீற்றொலியை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் சுவை ஒளி ஊறு நம்மளுடைய ஸ்ப ஸ்பரிசம் வந்து நான் நான் வந்து அவனை அவன் மூச்சு என் மேலே படுற மாதிரி அவனுடைய பிரபஞ்ச சக்தி முழுதும் என்னை உள்வாங்கிக்கிற மாதிரி அவனோடு நான் வந்து கூடியிருக்கிற மாதிரி ஓசை ஓசை ஒலியெல்லாம் நீயே இனி எந்த ஓசை கட்டாலும் அது ஓங்கக்கூடிய துணியாக அந்த ஓங்கார ஒலியாக அது இருக்கணும் சுவை ஒலி ஊரு ஓசை நாற்றம் எந்த மனமும் அவனை நுகரும் மனமாக இருக்கணும் இதுதான் வந்து சீரில் ஐம்புலன்களா அதாவது எந்த நேரமும் அவனுடைய சிந்தனை கண்ணை திறந்தா கண்ணை முழித்தா உண் உன்னினும் பசிப்பினும் முடித்தினும் உண்மலர் மடியலால் உரையாது என்ன அது மாதிரி நம்ம அப்படி வாழணும் அப்படிங்கிறதான் ஆனால் நான் அப்படி வாழலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சிறில் ஐம்புலன்களால் முந்தையான காலம்னு என்னை எய்திடாத மூர்க்கனேன் அவர் ஒன்றும் மூர்க்கன் இல்லை கொஞ்சம் அன்பர்கள் எங்கிட்ட ராமானுஜருடைய வரலாறு சொல்லுங்கம்மா ராமானுஜருடைய வரலாறு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க நான் ஒருவேளை கதை சொல்லி அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறனோ அப்படின்னு தனிமேல நினச்சி பார்ப்பேன் யாராவது என்கிட்ட அம்மா ராமானுஜர் சொல்லுங்கள் அம்மா பாரதம் சொல்லுங்கள் அம்மா ராமாயணம் சொல்லுங்கள் அப்படி ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா இன்னும் கதையே வாழ்நாள் முழுசும் சொல்லிட்டே போயிட்டுருக்கவா அப்படின்னு ஆனால் இல்லை உணர்வு நாமும் தோய்ந்து பிறரையும் தோய பண்ணலாம் அப்படி ஒரு வலிமை இருக்கா இப்படி இப்படி இப்போ நான் தனிமையில் இருக்கும்போது நான் யோசிச்சுக்குவேன் யாராவது எனக்கு நீங்கள் அதை சொல்லுங்கள் இதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நான் தனிமையில் அந்த பற வெளியை பார்த்து பிரபு நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு பதிவையும் சொல்லும்போது கூட நான் ஒரு கண நேரம் ஒரு ஒரு மூன்றிலேருந்து ஒரு பத்து செகண்டோ இருபது செகண்டோ பிரபு இந்த வார்த்தை நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் உனது வார்த்தையாக இருக்கணும் உன்னை உணர துடிக்கும் அன்பர்களுக்கு இது ஒரு உணர்வு நெறியை தரணும் அது மாதிரி சொல்லணும் சும்மா ஏதோ கதை சொல்லணும் போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு அன்பர்கள் தொடர்ந்து ராமானுஜரை சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நான் ஒரு நயன்த்து படிக்கும்போது பெரிய புத்தகத்தில் ராமானுஜருடைய வரலாறு படித்தேன் அதில் ஏகப்பட்ட அன்பர்கள் ராமானுஜருடைய சீடர்கள் திருமலை நம்பி திருக்கச்சி நம்பி பெரிய நம்பி அப்புறம் வந்து கோவிந்தன் நிறைய பேரை நான் பா நான் பார்த்தேன் ஆளவந்தார் நாதமுனிகள் அதெல்லாம் அவருடைய தொடர்புடைய ஆட்கள் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நினைவு இருக்கும் எப்போதாவது நான் அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன் முழுமையாக இல்லை அதை நான் ஒன்று ஒன்று ரெண்டு முறை நான் படிச்சிருக்கேன் ஆனால் அந்த மாதிரி புக்கு இப்போ கிடைக்குதா அவங்க சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து அப்படின்னு தேடி பார்த்தேன் அது முழுமையான வரலாறு கிடைக்கிற மாதிரி தெரியலை எனக்கு இருந்தாலும் எப்போதெல்லாம் நினைவு வருகின்றதோ அப்போ நான் உங்களுக்கு அதையும் இதையும் சேர்த்து சொல்கிறேன் என்னை பொறுத்து பிரண்ட நாயகன் ஒருவன் என்னும் ஒருவன் அவனை உணரத்துடிக்கும் ஆன்மாக்கள் அனைவரும் ஆன்மாக்களே அந்த ஆன்மா அந்த பேரண்ட நாயகனை எப்படி அனுபவிக்க துடித்தது அதுக்கு உறுதுணையாக இருந்த அடியவர்கள் அவங்க வைணவர்களாக இருக்கட்டும் அல்லது சைவர்களாக இருக்கட்டும் அதை எந்த அபிராமிப்பட்டராங்க யாராக இருக்கனாலும் உணர்வுறும் அந்த மந்திரம்தான் நமக்கு தேவையை தவிர இதில் பேதம் கற்பிச்சிட்ருந்தோனா நம்ம இங்கே தங்கி போயிடுவோம் அதுதான் என்னுடைய கருத்து இப்போ நான் வரேன் முந்தையான காலம் என்னை எழுதிடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெல்கி விண்டிலே அப்படி ஒட விண்டிலேன்னா விண்டுதல்னா உடஞ்சி போகிறது என் உள்ளம் வெல்கி விண்டிலேன் என் உள்ள அப்படி வெடித்து செதறலையப்பா முந்தையான காலம் என்னை எழுதி நான் இப்போ எத்தனை பிறவி எடுத்து பிறவி எடுத்து பிறவி எடுத்து அப்படி மாதிரி ஒரு அன்பரை பற்றி ஒரு கதை நான் இன்னைக்கு சொல்கிறேன் யாதவ பிரகாசர் அப்படிங்கக்கூடியவர் நம்ம ராமானுஜருக்கு ஐந்து குருநாதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தத்தாத்திரேயர் இருபத்தி நாலு குருநாதர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே நமக்கு மரம் செடி கொடி அசைவு எல்லாமே நமக்கு குருநாதர் தான் பிரபஞ்சம் முழுதும் நமக்கு குருநாதர் தான் அதிகாலையில் சேவல் கோவுச்சுன்னா இது கட்டியம் கூறுது பாரு விடியலை நோக்கி இது கட்டியம் கூறுகின்றது நான் இன்னும் எனது விடியலை நோக்கி எப்போது வெளிச்சத்தில் இருக்கக்கூடியதை நோக்கி நானும் உணரலையே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கணமும் அந்த சேவலை கூட குருவாக ஏற்றுக்கலாம் என்ன ஏதோ நம்ம பார்க்குற பொருளெல்லாம் பரத்தோடு சேர்த்து பார்த்தோன்னா அது ஒரு சுகமான சிந்தனை அது மாதிரி நான் அதை பார்க்குறேன் யாதவ பிரகாஷ் சார் மிகப்பெரிய அதாவது இவர் சொல்கிறார் பாருங்க முந்தையான காலம் என்னை எய்திடாத மூர்கனேன் அவர் வந்து ஒரு முர்க்கமான ஒரு குருநாதர் யாதவ பிரகாஷ் சார் கல்வி கேள்வி எல்லாம் கற்றுணர்ந்தவர் ஆனால் முந்தையான காலம் எய்திடாத மூர்க்கனே இறை உணர்வை பெறுவதற்கான கல்வி அதை அவர் வச்சுக்கல கட்டம்புட்டான்னு அவர் பலவிதமான தன்னுடைய பாண்டித்யத்தை உணர்த்துவதற்கான சாதனமாக அந்த கல்வி அவர் வச்சுருந்தார் அப்போது யாதவ பிரகாஷருடைய கல்வி மந்திரம் மந்திரம் வந்து அவருக்கு அவருடைய மந்திர சிகிச்சை மாதிரி கிடையாது அந்த மாதிரி மந்திரம் ஓதக்கூடியவர் ஒரு ஒரு முறை அந்த யாதவ் பிரகாஷர் கூட அவருடைய சீடர்கள் வரிசையில் ராமானுஜரும் கல்வி பயின்றுட்டு இருந்தார் அப்போ வந்து அந்த அந்த சீடர்கள் வரிசையில் அவர் கல்வி பயின்றுட்டு இருக்கும்போது இறைவன் ஒரு அற்புதம் நடத்துறதுக்கு காத்திருந்தான் அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசருடைய பொண்ணுக்கு பிரம்மராட்சஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பேய் பிடிச்சிருந்தது அந்த பேய் வந்து அதை எத் எத்தனையோ மந்திரங்கள் சொல்லி அதை ஓட்டு பார்த்தாங்க அது போகவே இல்லை அப்புறம் வந்து அந்த அரசனுக்கு ரொம்ப கவலை வந்துட்டு தன்னுடைய ராஜகுமாரி வந்து ஆரோக்கியமாக இல்லையே யாருக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அவளுடைய எதிர்காலம் என்னாச்சு அப்படின்னு ராஜா ரொம்ப வருத்தப்பட்டான் அப்போ மந்திரி எல்லாம் கூப்பிட்டு நம்ம இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு வைத்தியர்கள் மந்திர மணி மந்திரம் அவ ஔதம்னு தான் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க முதல்ல மணியை சொல் மணி மூலமாக வைத்தியம் பண்ணிக்கலாம் அப்புறம் மந்திரம் மூலமாக பண்ணிக்கலாம் அதுக்கு பிறகு தான் வைத்தியத்துக்கு வருவாங்க அந்த நாளையில் ஊதி பூசி குணப்படுத்தின நோயாளிகள் எத்தனையோ பேர் எத்தனையோ மகான்கள் ஊதி கொடுத்து மண்ணள்ளி கொடுத்து பூசி இதெல்லாம் அருளாளர்கள் வாழ்க்கையில் நடந்த மிக பெரும் அற்புதங்கள் அந்த வரிசையில் இவன் என்னென்னமோ பண்ணி பார்த்தா ஒன்றும் கேட்கல அப்படின்ன உடனே யாதவ் பிரகாசர் திருப்புட்குழி அப்படிங்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம் அது நம்ம பாடல் பெற்ற பாடல் பெற்ற நகரம்னு சொல்கிறது அவங்க திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த திருப்புட்குழியில் யாதவ பிரகாசர் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு அந்த திவ்ய தேசத்தில் அவரை போய் கூட்டிகிட்டு வந்தால் அவரால் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் உடனே எல்லாம் ராஜ பிரதானிகள் வந்து அந்த திருப்புட்குழியில் இருக்கக்கூடிய யாதவ பிரகாஷர்கிட்ட சொல்கிறாங்க இப்படி ராஜா மகளுக்கு பிரம்மராட்சஸ் பிடிச்சிருக்கு நீங்கள் அவங்க வந்து உங்கள்கிட்ட கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு யாதவ பிரகாஷருக்கு மூர்க்கன் முந்தையான காலம் நின்று எழுதிடாத நின்று எய்த வேண்டும் என்று ஞானம் பெறாத கல்வி எந்த கல்வியும் கல்வி அல்ல முந்தையான காலம் நின்ன எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுகிறேன் விண்டிலேன் அப்படிங்கிறார் வெந்து ஐயா நான் வந்து முந்தையான காலம் உன்னை அறியாமல் இருந்துட்டேனே வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெழுசி விண்டிலேன் விடிச்சு சிதறணும் அப்படி மாதிரி நம்ம கற்ற கல்வி எதற்கு பயன்படணும் கற்றதனால் ஆய பயன் வாலறிவன் அற்றால் தொழுவதற்கு பயன்படணும் அப்படி இல்லாத கல்வினால அந்த கல்வி கற்று நான் நிர்வாகம் பண்ணுறேன் நான் அதை பண்ணுறேன் எல்லாத்துக்கும் தேவை தான் கல்வி தேவை நிர்வாகம் தேவை எல்லாம் தேவை எல்லாரும் துறவியாக போக முடியுமா அப்படி போக முடியாது வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துவித்தல் அது அவன் வகுத்திருப்பான் அது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தவமும் தவமுடையார்க்கே ஆகும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படிங்கிறார் நான் இதை முடித்து வர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி வந்தால் அதனை அவன் விட்டுருவான் நம்மகிட்ட நீ முடிச்சுட்டு வாப்பா அந்த ஆழம் அந்த அன்பு அந்த வீரியம் அந்த வீச்சு நம்மகிட்ட இருக்கணும் மிக ஆழமாக மிக ஆழமாக ஒரு வீரியமாக வீச்சாக நம்மகிட்ட இருக்கணும் நானும் பக்தி பண்ணுறேன் நானும் தொழுகை பண்ணுறேன் நானும் அழுகை பண்ணுறேன்னா ஆழமில்லாத எதுவும் வந்து நமக்கு பயன் தராது அதனால் அவர் வந்து வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெழுகி விண்டிலேன் அப்படிங்கிறார் பாருங்க இவர் வந்து யாதவ பிரகாஷர் முந்தையான காலம் நின்று எய்திடாத மூர்க்கன் அவர் வந்து பல பல பிறவிகளாக அவனை அடைவது அவர் மந்திரத்தை நம்பினார் தன்னுடைய பாண்டித்யத்தை அதாவது பாண்டித்யம்னால் தன்னுடைய அறிவு அறிவை நம்பினார் பேருந்த நாயகனை சரணடைய வேண்டும் அப்படின்னு அவருக்கு நினப்பு வரல ஆனால் அவர் வந்து எங்கே போனாலும் அவருடைய பெயர் அவருடைய புகழ் அவருடைய மாத திறமை அதைத்தான் அவர் சொல்லிகிட்டே போயிட்டே இருந்தார் அப்போ யாதவ் பிரகாஷர்கிட்ட போய் அரசனுடைய ஆட்கள் போய் இப்படி மந்திரம் நீங்கள் பெரிய மந்திர வல்லுனர்னு கேள்விப்பட்டு அரசன் உங்கள்கிட்ட அனுஷ்டர் சொன்னானோடனே யாதவ பிரகாஷ் சார் சொன்னார் நீ போய் அந்த பிரம்மராஜேஷ்ட யாதவ பிரகாசன் சொன்னான் நீ உடனே விலகி விடு அப்படின்னு நான் சொன்னதா போய் சொல்லு அப்படின்னா அதாவது அவருடைய மந்திர ஆற்றல் மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை இதுவே பேரண்ட நாயகனை சரணடைந்து பிரபு ஒரு குழந்தை அவ்வளோ கஷ்டப்படுது என் மந்திரத்தை நம்பி இங்கே வந்திருக்கிறாங்க தங்கம் நீ ஏதேனும் ஒரு வகை செய்து அந்த குழந்தையை காப்பாற்றி அது என்னுடைய நாக்கில் மந்திரமாக வரட்டும் என்னுடைய கையில் அது வந்து மருந்தாக நின்று அந்த குழந்தைய நான் தொடும்போது ஒரு ஸ்பரிச உணர்வு மூலமாக அந்த பிரம்மராட்சஸ் வளகட்டும்னு சொல்லியிருந்தால் கட்டாயம் இறைவன் செஞ்சிருப்பான் ஆனால் அவர் சொன்னார் யாதவ பிரகாசன் சொன்னதாக அந்த பிரம்மராட்சஸ்ட்டை போய் சொல் அது உடனே போயிடும் அப்படின்னு சொன்னார் உடனே ஆட்கள் வந்து சொன்னாங்க ஓ யாதவ பிரகாசர் சொன்னால் நீ போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவற்றை மந்திர ஆற்றல் இருக்கா அப்படின்ட்டு நேராக வந்து யாதவ பிரகாசர் சொல்லிட்டாரு நீ உடனே போ அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த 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 பிரம்மராஜஸ்க்கு ரொம்ப சிரிப்பு வந்துட்டு உடனே நீ நீ வந்து யாதவ பிரகாசர் சொன்னால் நான் ஓடிப்போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் பெரியவனா அவன் அவன்கிட்ட போய் நான் சொன்னதாக போய் சொல்ல அந்த பிரமராஜர் அந்த பொண்ணு மூலமாக பேசிச்சு யாதவ பிரகாசத்தை நான் போய் சொன்னதா சொல்லு அந்த பிரம்மராசர் சொல்லிச்சு இந்த இடத்த விட்டு நீ ஓடிப்போ அல்லது நீ வந்து அவமானப்பட்டு போவாயின்னு நான் சொன்னதா சொல்லுன்னு அது பதிலுக்கு சொல்லிவிட்டுச்சு எப்படி பாருங்க ஒரு மூர்க்கத்தனமான முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கன் எப்படியெல்லாம் இருக்குது பாருங்க இவன் சரி அப்படின்ட்டு அவங்க வந்து இவர்கிட்ட வந்து சொன்னாங்க அப்போ என்ன என்னை எழுத்து பேசிடுச்சா இன்னும் முந்தையான காலம் ஓ அப்போ என்னை எழுத்து அதை சொல்லக்கூடிய அளவுக்குனா அதுதான் வலிமை இருக்குது நான் இன்னும் ஆற்றல் மிக்க மந்திரம் கொண்டு இறைவனை துதித்து அதை குணப்படுத்தனால் நினைக்கணும் அப்படி நினைக்கல ஆ என்னை எழுத்து சொல்லிருச்சா நான் நான் வரேன் அப்படின்ட்டு அவருடைய சீடர்கள் புட சூழ இது இங்கேருந்து போச்சு போனார் பேர் போன உடனே யாதவ பிரகாஷர் அந்த இதை மந்திரத்தை ரொம்ப மகாமந்திரங்கள் எல்லாம் சொல்லி உற்சாடனோம் சொல்லி கட்டாயம் நீ போ அப்படின்னு சொல்லி அது மந்திரத்தை உறக்க கூவி சொன்னார் சொன்ன உடனே அந்த பிரம்மராஜ சொல்லிச்சு ஏ யாதவ் பிரகாஷா நீ ஜெபிக்கிற மந்திரம் வந்து எனக்கு தெரியாதுன்னு நீ நினச்சிக்கிட்டியா அந்த மந்திரத்தை வந்து பதிலுக்கு இவர் எந்த மந்திரத்தை சொன்னாரோ அந்த மந்திரத்தினுடைய பூர்வம் முழுவதும் அவன் விடுபட்டு போனது எல்லாத்தையும் இது சொல்லிச்சு இந்த பிரம்மராஜர் சொல்லிச்சு இவர் கொஞ்சம் ஆடி போனார் என்ன பேய் பிடிச்ச ஒரு பொண்ணு வந்து மந்திரொல்லதான் அப்படின்னு சொல்லி இவர் கொஞ்சம் ஆடி போனார் ஆடி போன உடனே நீ நீ போயிரு நீ போயிருன்னு இவர் கத்த நீ இதை விட்டு போ இதை விட்டு போனால் அது கத்த ரகோபாக மாயிடுச்சு உடனே அவர் சரி நான் உன்னை போகாமல் விடமாட்டேன் அப்படின் போ எனக்கு உன்னையும் தெரியும் உன் பூர்வீகத்தையும் தெரியும் அப்படின்னு சொல்லி அது சொல்லிச்சு என்ன என்னையும் தெரியும் ஏன் பூர்வீகத்தையும் எனக்கு தெரியும் நான் ரெண்டையும் தெரிஞ்சதுனால தான் நான் இதாக நிற்கேன் உன உனக்கு உன்னைய பற்றி தெரியுமா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு அந்த பிரம்மராஜஸ் எனக்கு என்னை பற்றி தெரியாது நீ சொல்லு அப்படின்னு சொல்லி யாதவ பிரகாஷர் கேட்டார் நீ போன பிறவில நீ என்னவா இருந்தேன்னு நான் சொல்கிறேன் கேளு நீ போன பிறவியில் மதுராந்தகம் ஏரிக்கரைக்கு பக்கத்தில் ஒரு புற்றுல நீ வந்து ஒரு உடும்பாக இருந்தாய் ஒரு புற்று ஓரத்தில் ஒரு உடும்பாக இருந்தாய் அது மதுராந்தகம் ஏரிக்கு வரக்கூடிய பரம பக்தர்கள் அந்த ஸ்ரீராமச்சந்திரனுடைய பரம வைணவ பக்தர்கள் எல்லாரும் அங்கே இருந்து பஜனை பண்ணி அவர்கள் ஆடி பாடி அப்படியே வந்து அவங்க கொஞ்சம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க அந்த பிரசாதம் சாப்பிட்டு அவங்க கையை கழுவுனாங்க அந்த பிரசாதத்தில் சிதறிய உணவுகளையும் அவர்கள் கை கழுவிய நீரையும் குடித்து உனக்கு ஒரு புனிதமான பிறவி கிடைச்சது நீ போன பிறவில உடும்பாக இருந்ததுனால தான் முந்தையான காலம் நினை எய்திடாத மூர்க்கனே போன பிறவில நீ உடும்பாக இருந்ததுனால தாண்டா இந்த பிறவியில் உடும்பு பிடியாக பிடிச்சிக்கிட்டு நீ சொன்ன மந்திர அந்த அந்த மெய்ஞானிகள் அந்த மதுராந்தக ராமச்சந்திரமூர்த்தியினுடைய மெய்யடியவர்கள் கூறிய மந்திர பலத்தினால் உனக்கு மந்திர சித்தியாச்சு அந்த உச்சிஷ்ட பிரசாதம் உச்சிஷ்டம்னா எச்சி கை கழுவிய எச்சியை சாப்பிட்டதுனால உனக்கு இந்த மாதிரி ஒரு பிறவி சம்பவிச்சது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் அதனால் நீ பிடிவாதத்தை விட மாட்டேங்கிற போன பிறவியில் உடும்பாக இருந்தல்ல முந்தையான காலம் இறைவனை அதாவது கசிந்து உள்கசிந்து ஓடும் கவதியும் கவந்தியுமே உறவென்றுட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன்களல் தேடும் பொருளும் அந்த பேரண்ட நாயகன்னு சொல்லி நீ தேடி இருந்தா உனக்கு வந்து அதில் ஏதோ விடுபட்டு போயிருக்க அந்த பிறவினுடைய தொடர்ச்சி வந்திருக்கு நீ போன பிறவில் உடும்பாக இருந்தால் அதனால இந்த மந்திரத்தை பிடிச்சிக்கிட்டு உடும்பு மாதிரி தொங்கிக்கிட்டு இருந்தேன் சரி நீ என்ன வர்ந்த அப்படின்னு இவர் கேட்டார் யாதவ பிரகாசர் நானா நான் வந்து சிறந்த மந்திர ஆற்றல் உடையவனாக இருந்தேன் ஆனால் அந்த மந்திர ஆற்றலை நான் நான் வந்து ஒரு யாகத்துக்கு போய் அந்த மந்திரத்தை சொல்லி உச்சாடனம் பண்ணணும்னு சொல்லும்போது நான் பேரண்ட நாயகனை சரணடையாமல் என்னுடைய மந்திரத்தின் மேல் அளவு கடந்த பிடிமானம் கொண்டு மந்திரத்தை நான் தவறுதலாக சூரிய சொல்லிவிட்டேன் அந்த தவறு மந்திரகன் அதாவது எப்பவுமே வந்து பக்தியோ வ ஞானமோ வைராக்கியமோ எது சொல்லி பூஜை முடிஞ்சாலும் எனக்கு பக்தியில் குறைபாடு இருந்தானாலும் ஞானத்தில் குறைபாடு இருந்தானாலும் எதில் குறைபாடு இருந்தானாலும் பட்டினத்தார் பாட்டார் பாருங்கள் கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசிந்து உருகின் இல்லாப்பிழையும் நினையாப்பிளையும் எல்லா பிள்ளையும் பொறுத்தருள்வாய் அப்படின்னு சொல்கிறாருல அது மாதிரி கல்லாப்பிள்ளை க கசியாப்பிள்ளை சொல்லாப்பிளை நில்லாப்பிள்ளை நினைந்து உருகாப்பிள்ளை எல்லா பிள்ளையும் கடைசியில் நிறைவு செய்யணும் நான் தப்பு செஞ்சேன்னு ச சரிய கிரியை யோகம் ஞானம் செய்யக்கூடியவங்க இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமாக செய்வாங்க நான் பிழை செய்திருந்தால் அதில் மன்னிச்சுருங்க என் பூஜையில தவறு இருந்தால் மன்னிச்சுருங்க நான் மீண்டும் உத்வேகத்தோடு உங்களை அடைவதற்கான பூஜையை செய்யணும்னு வேண்டிப்பாங்க இப்போ இது சொல்லிச்சு நான் அது மாதிரி வேண்டுதல் இல்லாமல் நான் என் மந்திரத்தை ஆற்றல் மேலே நம்பிக்கை கொண்டு நான் சொன்னேன் அது மந்திரமெல்லாம் தப்பு தப்பாக சொல்லிட்டேன் அதனால் நான் வந்து இப்போ பிரம்மராட்சஸ்ஸாக பிறந்துட்டேன் என்ன என்னுடைய ஆணவம் என்னை இங்கே கொண்டாந்து விட்டுச்சு உன் ஆணவம் உன்னை இப்படி வச்சுருக்கு அப்படின்னு சரி நீ இப்போ என்ன செஞ்சால் போவே அப்படின்னு அவர் கேட்டார் யாதவ் பிரகாஷ் உன்னுடைய சீடர்களில் ஒருவன் ராமானுஜன் இருக்கிறான் அவன் என்னை போச்சேன்னா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு உடனே இவர் வந்து ராமானுஜர் வந்து யாதவ பிரகாசர் ராமானுஜரை திரும்பி பார்த்தார் ராமானுஜர் தன்னுடைய குருவினுடைய கட்டளைக்கு இணங்க எந்திரிச்சு பேரண்ட நாயகனை துதித்தார் துதித்துட்டு அந்த பிரம்மராஜஸ் பக்கத்தில் அந்த அரசகுமாரி பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இப்போ நான் பேரண்ட நாயகனை வணங்கி உங்ககிட்ட விரும்பி தங்கம் நீ போயிட்டு வரியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார் பக்குவமுற்ற ஆன்மாக்கள் எப்படி இருப்பாங்க பாருங்க உடனே அந்த பிரம்மராஜர் சொல்லிச்சு நான் போக மாட்டேன் அப்படின்னு இப்போ தானே குழந்தை நான் போய்க்கிறேன்னு சொன்னேன் இப்போ நீ போக மாட்டேன்னு இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டார் உன்னுடைய திருவடி உன்னுடைய பாதகமலத்தை என் தலைமேல் நீ பொருத்தி வை அப்போது நான் போய்க்கிறேன் அப்படின்னு அது சொல்லிச்சு உடனே இவர் வந்து எழுந்து நின்று அந்த பொண்ணு மேலே தன்னுடைய பாதத்தை தூக்கி வச்சார் அந்த பொண்ணு கீழே படுத்துருச்சு அப்படியே அது தலையில் அவருடைய பாதத்தை வச்ச உடனே அப்புறம் அவர் கேட்குறாரு நீ போயிட்டேன்னு சொல்கிறதுக்கு நான் என்ன உத்தரவாதம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு ஒரு மரம் எதிரால ஒரு மரம் இருக்குது அந்த மரக்கலையில் தான் நான் தங்கியிருப்பேன் இப்போ போய் நான் அங்கே போய் தங்கும்போது அந்த மரக்கலைகள் முறிந்து விழும் நான் அதை விட்டு வெளியேறி நான் நான் போய்விட்டேன் அப்படிங்கிற இப்ப உன்னுடைய திருவடி தீட்சை பட்டவுடன் நான் வந்து என்னுடைய மந்திர பலத்தாலும் தந்திர பலத்தாலும் அடைய முடியாத ஒரு யோக ஞான பலம் உன் மூலமாக எனக்கு கிடைத்தது அதன் மூலமாக நான் பேரண்ட நாயகனை அடைய போகிறேன் உன்னுடைய திருவடி ஞானமே சுபமாக்குவிக்கும் அப்படிங்கிறார்ல உன்னுடைய திருவடி ஞானம் எனக்கு அந்த உய்தியை தந்தது அப்படின்னு சொல்லி சொல்றார் சொல்லிட்டு அது போயிட்டு இப்போ ராமானுஜருடைய பேரும் புகழும் உலகறிய செய்வதற்கு இறைவன் இதை வந்து ஒரு திருவிழாடலாம் எடுத்துக்கிட்டான் இப்போ அப்போ நமக்கு மூர்க்கத்தனம் இருந்துச்சுன்னா நம்ம பேரண்ட நாயகனை அடைய முடியாது ஆணவம் இருந்தாலும் அடைய முடியாது நம்ம கற்ற கல்வி கேள்விகளில் ஒரு முனைப்பு இருந்ததுன்னா நம்ம அடைய முடியாது அப்போ என்ன இருந்தால் அடையலாம் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெல்கி வேண்டில் பிரபு நான் உன்னை அடைவது எப்போது நான் உன்னுடைய திருவிடி அனுபவத்தை பெறுவது எப்படி நான் இந்த பிறவியிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி எனக்கு துக்கம் தாங்க முடியல கண்ணு என மனைவி என்றும் மக்கள் என்றும் சுற்றம் என்றும் நான் என்றும் நீ என்றும் நான் எத்தனையோ பிறவிகளை சந்திச்சிட்டேன் உன்னை சந்திக்காததனால் இந்த பிறவிகளை எனக்கு வந்து கொண்டிருக்கிறது எந்த வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ள மெழுகி விண்டிலேன் எந்த யாயனின் என்னை இன்னும் எய்தலூற்றி இருப்பேனே எந்தையே பிரபு நான் உன்னை எப்போது எய்தலூற்றி இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம சரணடைந்தோன்னா இறைவன் நமக்கு பிறவி நீக்கம் செய்வான் அவனோடு நம்மை கூட்டு வைத்துக் கொள்வான் அப்படின்னு எந்தை ஐயா நினை இன்னும் எய்தல் ஊற்றியிருப்பேன் நான் இன்னும் எவ்வளவு காலங்க இருக்கணும் உன்னை எப்போது எய்துவது எப்போது எய்துவது அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா இறைவன் நம்மை சேர்த்து வைப்பான் அப்படிங்கிறதாக இன்றைய பதிவை நம்ம நிறைவு செய்வோம் சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் அவரை தொழுவோம் முந்தையான காலம் நின்ன எய்திடாத மூர்க்கன் என்பதை உணர்வோம் வெந்து விழுவோம் உள்ளமிழ்கி அவனுடைய திருநாமத்தை சொல்வோம் இன்னும் எய்தல்வற்றை எப்போதுன்னு இயங்குவோம் கட்டாயம் இறைவன் நம்மை கூட்டுவிப்பான் என்பதாக இந்த பதிவை இப்போது நிறைவு அரகரமா பார்வதி அரகர மகாதேவா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க வாத ஊரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி